உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன்னருகே இருக்கிறார், கலங்காதே. உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன்னருகே இருக்கிறார், கலங்காதே. உன்னையும் நேசிக்கும் தகப்பனவர் உன் குறையெல்லாம் நீக்கிடுவார். உன்னையும் நேசிக்கும் தகப்பனவர் உன் குறையெல்லாம் நீக்கிடுவார். கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் உன்னைய வழி நடத்துவேன். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து, குடும்பத்தை குறித்து நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருந்து நான் உன்னைய வழி நடத்துவேன்னு சொல்லி அவருடைய வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருது. நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னைய விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்க்கிற தேவன், அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன், அவர் நம்மளை விசாரித்து ஹல்லேலூயா ஒவ்வொரு நாள் அவர் நம்மளை நடத்துகிற தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்மளுக்கு எந்த குறைவுமே வராது. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தான் என் ஸ்பெஷல்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களுக்கு ஸ்பெஷலு, ஆனா நீங்களும் எனக்கு ஸ்பெஷல்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என் ஸ்பெஷல்னு சொல்லி. அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுறது நம்மளுடைய வாழ்க்கையில அநேக வேதனைகளை தான் கொண்டு வரும். ஆனா மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிருவான். மனுஷன் உங்களை விட்டுட்டு போயிருவான். நான் உன் கூட இருப்பேன், எப்பவும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நான் உன்னைய ரொம்ப லவ் பண்றேன்னு சொல்லுவான். ஆனா அவன் உங்களை விட்டுட்டு போயிருவான். ஆனா ஒரு நாள் கூட இந்நாள் வரைக்கும் அவர் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாரு. மனுஷன் விடுவான், மனுஷன் உங்களை கையை விட்டுட்டு போயிருவான், மனுஷன் உங்களை உதறி தள்ளிட்டு போயிருவான், மனுஷன் உன் அன்பு வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவான், மனுஷன் உங்களை தூற்றிட்டு போயிருவான். ஆனா அவர் மனுஷன் கிடையாது, அவர் நம்ம ஏசப்பா. அவர் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாரு. அவர் மனுஷனை போல அல்ல, அவர் உங்க இருதயத்தை பார்க்கிறாரு. மனுஷன் உன் இருதயத்தை பார்க்கவே முடியாது, அவன் உங்க முகத்தை மட்டும்தான் பார்ப்பான். ஆனா ஏசப்பா உங்க இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். ஹல்லேலூயா.